கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கும் தேவன் நமக்கு கொடுத்த ஞானம் எவ்வளவு பெரியது என்பதை கவனித்து பாருங்கள். நாம் ஆராதிக்கும் தேவன் நம்மை எவ்வளவாய் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார் என்பதையே நம்ம கவனித்து பார்க்கணும். பாருங்க, நீதிமொழிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்துல வேதவசனம் சொல்லுது, 9ஆம் வசனத்தை பாருங்க. மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். மனுஷன் எப்பொழுதுமே எதை சிந்தித்து கொண்டிருப்பான்னா, நாளைக்கு நான் என்ன செய்யலாம், இல்லை எனக்கு ஒரு வீடு கட்டணும்னா என்ன பண்ணலாம், நான் ஆசீர்வாதமா இருக்கேன்னா என்ன பண்ணலாம், என் கண்ணீர் மாறணும்னா என்ன பண்ணலாம், அப்படி தன்னை குறித்தும் தன் எதிர்காலத்தை குறித்தும் சிந்தித்து கொண்டே இருப்பான். அதைத்தான் இங்க வேதவசனம் சொல்லுது, மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும். சரி, மனிதர்கள் தங்கள் வழிகளை யோசித்து கொண்டிருக்கிறதுனால அவங்க காரியங்கள் சக்சஸா மாறிடுமா? கிடையாது. அவன் நடைகளை உறுதிப்படுத்துகிறதோ கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா இன்றைக்கு நீங்க எத்தனை காரியங்களை யோசிக்கிறவர்களா இருந்தாலும் உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுகிறது கர்த்தராகிய தேவன். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் நமக்கு அழகா சொல்லுது, கர்த்தரிடத்துல உன் செய்கைகளை ஒப்புவி, அப்பொழுது உன் இருதயத்தின் யோசனைகள் உறுதிப்படும். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ நான் இருக்கிறேன், ஊழியத்துல எப்படி வளரணும் யோசிப்பேன். ஊழியத்துக்குன்னு ஒரு ஜபரை கட்டலாமா, ஊழியத்துக்குன்னு ஒரு ப்ரொஜெக்டர் வாங்கலாமா, கிராம ஊழியம் செய்யலாமா, பத்திரிக்கை ஊழியம் செய்யலாமா, தொலைக்காட்சி ஊழியம் செய்யலாமா, யோசித்து பாருங்க. யோசிப்பேன். யோசித்து அதை நான் செயல்படுத்தணும்னா ஒன்று மனுஷ தயவு வேணும், தேவ கிருபை வேணும், பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் வேணும். இப்போ மனுஷ தயவு மட்டும் இருக்குன்னா ஆரம்பிச்சிடலாம், கொஞ்ச நாள் ஆரம்பிச்சு நடத்தலாம். தேவ கிருபை இல்லைன்னா அது கண்டினியூவா என்ன பண்ண முடியாது, தொடராது. இப்போ கவனிச்சு பாருங்க, அதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உன் யோசனைகளை உன் செய்கைகளை நீ கர்த்தரிடத்துல ஒப்புக்கொடு, அப்பொழுது அவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். மனுஷனுடைய இருதயம் அவன் வழிகளை யோசிக்கும், ஆனா அவன் நடைகளை உறுதிப்படுத்துகிறது கர்த்தர். பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு பெரும்பாலான ஜனங்கள், விசுவாசிகள், ஏன் ஒரு சில ஊழியர்கள் கூட தங்கள் காரியத்தை தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறதே இல்லை.
யோசித்து பாருங்களேன். அவங்க தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து தேவனுடைய சித்தத்தை அறியாததுனால அவங்க காரியங்கள் அப்படி வாய்க்கிற மாதிரி இருக்கும், பொட்டுன்னு போயிடும், நிலைத்திருக்காது. எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் தோற்று போகிறதுக்கு காரணம், அநேக பரிசுத்தவான்கள் விழுந்து போகிறதுக்கு காரணம், அநேக ஊழியர்கள் காணாமல் போகிறதுக்கு காரணம், தங்கள் காரியங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்காம தங்கள் தாளந்தை நம்பி, மனுஷ தயவை நம்பி, பணத்தை சார்ந்து ஓடுறதுனால தான் தோல்விகள், அவமானங்கள், பின்வாங்கி போகிற காரியங்கள் காணப்படுகிறது. ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில உங்களை ஜெயமெடுக்க பண்ணுகிற கர்த்தரை நோக்கி பாருங்க. சங்கீதக்காரன் பொறுமையா சொல்றான், கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்தார். அப்ப கவனிங்க, நீங்க கர்த்தருக்கு காத்திருந்தா அவர் உங்களிடத்துல வருவார், வந்து உங்களை விசாலத்துல வைப்பார், மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் காரியங்கள் வாய்ப்பதற்கு, உங்கள் காரியங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு, உங்கள் காரியங்கள் ஜெயமாய் இருப்பதற்கு உங்களுடைய கிரியைகளை எல்லாம், செயல்களை எல்லாம், யோசனைகளை எல்லாம் கர்த்தரிடத்துல கொண்டு வாங்க. நிச்சயமா நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. கொஞ்ச நாட்கள் வாய்க்காதது போல காணப்பட்டாலும் திரும்ப அது வாய்க்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல மாலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. உமது அன்பின் கரத்துல உம்முடைய பிள்ளைகளை தருகிறேன். கிருபையானது உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். பரிசுத்தரே, உமது பலத்த கரத்துக்குள்ள உம்முடைய பிள்ளைகளை தருகிறேன். நீரே கண்மணி போல காத்து நடத்துகிறவர், ஆசீர்வதிக்கிறவர். உம்முடைய பிள்ளைகளின் காரியங்களை வாய்க்க பண்ணி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.